அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. ஏறத்தாழ ரெண்டு வருடமாக சில முனிசிபாலிட்டிகளை, நான் இப்படி சொல்லும்போது சில நேயர்கள் முனிசிபாலிட்டி என்று குறைத்து கூற வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முனிசிபாலிட்டி தான். நேற்றும் தேரல் பலா முனிசிபாலிட்டியிலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. எல்லா முனிசிபாலிட்டி சேர்மன் தான் அறிக்கைகளை விடுகிறார்கள். பிடிப்பதற்கு, இந்த நாலஞ்சு முனிசிபாலிட்டியை பிடிப்பதற்கு அவர்கள் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு நாட்களாக முயற்சி செய்து மட்டுமல்ல, நேற்று ஒரு அறிக்கையில் ஒரு வருடம் ஆகுமா காசா சிட்டியை பிடிப்பதற்கு, அதற்குள்ளால் நிறைய இராணுவத்தினரை நாம் இழக்க வேண்டும் என்று ஒரு காஸ்ட் எஸ்டிமேட்டையும், அதாவது எவ்வளவு விலை தர வேண்டும் என்ற ஒரு எஸ்டிமே ஒரு மதிப்பீட்டையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அழிந்து கொண்டிருக்கிறார்கள், ஆனாலும் அசைக்க முடியவில்லை போராளிகளை என்பது தெளிவாகிறது. நேற்று நான் ரெண்டு ரெண்டு இன்சிடென்ட் சொன்னேன், ரெண்டு நிகழ்வுகள். ஒன்று வந்து அசாதாரணமான நிகழ்வு என்று அவர்களே பெயர் வைத்து கொண்டது, சிக்னிஃபிகண்ட் இன்சி இன்சிடெண்ட்டு. இன்னொன்று சீரியஸ் இன்சிடெண்ட்டு. சாதாரணமாக சொல்கிறது செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நேற்று ரெண்டு பேரை மாற்றி சொன்னாங்க. அதில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று சொன்னால் நூற்றி பதிமூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். இதை சேனல் தேர்ட்டீன் வந்து நமக்கு சொல்லுகிறது, இஸ்ரேலுடைய சேனல். ஆக பெரிய அளவில் அதை இழந்திருக்கிறார்கள். சிலர் நூறு என்றும் போடுகிறார்கள். ஆனால் நூற்றி பதிமூணு என்பதுதான் இஸ்ரேலிய சேனல் தேர்ட்டீன் தருகின்ற தலை தலைப்பு. அடுத்தது ஜபாலியாவில் ஹை எக்ஸ்ப்ளோசிவ் கிரவுண்ட் பாம்புன்னு ஒன்று உபயோகப்படுத்திருக்காங்க. ஜபாலியாவில் அந்த மெர்காவா டேங்கை அழிப்பதற்கு ஹை எக்ஸ்ப்ளோசிவ் கிரவுண்ட் பாம் என்று ஒரு, அதாவது மிக அழுத்த அழுத்தம் அதிகமாகிய ஒரு நில குண்டை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் அந்த ஆர்ம்டு கேரியர், ஆர்ம்டு பர்சனல் கேரியரும் மெர்காவா டேங்கும் எரிந்திருக்கிறது. பல இராணுவத்தினர் எரிந்து செத்திருக்கிறார்கள். எப்பவுமே இந்த எரிந்து சாவுறது இஸ்ரேலில் ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்பும். ஆனால் இப்பொழுது அது ஆங்கிலத்தில் சொல்வது போல நியூ நார்மல், அது இப்போ சாதாரணமாக நடக்கிறதாப்பாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எரிந்து செத்திருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்க முடியும் என்பது கணக்கு. இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு கேக் ஆர்டர், வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டு விட்டார்கள். அந்த நிகழ்வுகள் பற்றி நாம் தான் சொல்லுவோம், மிலிட்டரி தான் சொல்லும், வேறு யாரும் சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் மிலிட்ரி அதையும் சொல்லவும் இல்லை. அது ஜவாலியாவில் நடந்த மிகப்பெரிய தாக்குதல். அடுத்தது கான்யூனிஸில் முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் வந்து கான் யூனிட்ஸில் முஜாஹிதீன் பிரிகேட்ஸும் அல் காசமும் சேர்ந்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் ஏறத்தாழ எழுபத்தாறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள், மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது நேர ரிவர்ஸில் கூட அது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இறந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாகத்தான் இருக்க முடியும். அது மிகப்பெரியதொரு தாக்குதலாக நேற்று நடந்த தாக்குதலில் கருதப்படுகிறது. அடுத்தது முஜாஹிதீன் பிரிகேட்ஸு அல் ஜெய்தூன் நெய்பர்ஹுட்டில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஏழு பேரை ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள், ஆறு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரியதொரு நேற்று நடந்தது மேக்சிமம் லாஸு இஸ்ரேலுக்கு இருக்கிறது. ஏறத்தாழ நூற்றி அறுபது பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு வருஷம் சண்டைக்கு நின்னான்னா அவங்க கணக்குப்படி எத்தனை பேரை இழப்பாம்னு தெரியல. ஆனால் இப்போது வேற குழப்பங்கள் இருக்கு. இஸ்ரேலில் நேற்று நத்தியான்ஹூக்கும் இயால் அமீருக்கும் நேற்றும் சண்டை. இதில் நேற்று சண்டையில் மிக முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், எப்போவுமே நத்தியானுவை தூக்கி பிடிக்கிற தோல்வியை மறைத்து கொண்டு நாம் வெற்றி தான் பெற்று கொண்டு இருக்கிறோம், நீ தான் அதில் அக்கறையோடு இல்லை என்று இயால் அமீரை குறை சொல்லுகிற அந்த பென்கரும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சோமசிக்கும் ரெண்டு பேரும் வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருந்திருக்கான். அதில் என்ன தகவல் அவர் இயால் அமீர் சொல்லியிருக்காருன்னா, நம்ம இராணுவத்தினர் முந்நூற்றி ஐம்பது பேர் நேற்று எனக்கு ஒரு லெட்டர் தந்திருக்காங்க, signed a statement refusing to fight, நாங்கள் சண்டைக்கு போக மாட்டோம். அவர்கள் ஏன் அந்த இதை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ரெசிஸ்டன்ஸ் வந்து இம்மாரல் காண்டக்ட், இந்த யுத்தமே ஒரு இம்மாரல் காண்டக்ட் அகேன்ஸ்ட் பாலஸ்தீன். யார்? இஸ்ரேலில் உள்ள ரிசர்விஸ்ட்டு போராளி இராணுவத்தினர் இயால் அமீர் என்ற தங்களுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃபுக்கு கொடுத்த லெட்டரில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த யுத்தம் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒரு கேவலமான யுத்தம், இம்மாரல். அடுத்தது ஹமாஸ் cannot be eliminated. யார் சொல்கிறா? களத்தில் நின்று சண்டை போடுறவன் களத்தில் அவனை வழி நடத்த வேண்டிய தளபதிக்கு சொல்கிறான். Hamas cannot be eliminated. ஏன்? Due to guerrilla tactics. Guerrilla tactics நான் கையில் வச்சிருக்கனால நம்ம அவங்கள அழிக்கவே முடியாது. Exa exhausted after two law two years of fighting. நாங்கள் வந்து ரெண்டு வருஷமாக அந்த மண்ணில் கிடந்து சண்டை போடுறோம்டா, எவ்வளோ பேர் இழந்திருக்காங்க எங்கள் கூட வந்தவங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நிறைய லாஸ் லாஸ் ஆகிட்டுது. நாங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக பழகின இஸ்ரேலிய இராணுவத்தினர் எல்லாமே நாங்கள் இப்போ இழந்து நிற்கிறோம் இந்த களத்தில். ரெண்டு வருஷமாக சண்டை போட்டு நாங்கள் வந்து எக்ஸாஸ்டட். அடுத்தது மெனி கொஸ் question the very purpose of the war. அதில் அவர் ஏழு அமீரோட கன்டென்ஷன் அதான். ஒருத்தன் கோர்ட்டில் ஒருத்தன் போர்க்களத்தில் நின்று சண்டை போடணுன்னா அவன் வந்து நம்ம அநியாயத்துக்கு உள்ளாயிருக்கோம், அந்த அநியாயக்காரனால் அழிச்சே ஆகணும்னு நிற்கணும். இவன் என்ன ஃபீல் பண்ணுறான்னா, இது ஏண்டா இந்த யுத்தம், ஒரு அநியாயமான இம்மாரல் வாரு, இது எதுக்கு இந்த யுத்தம் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவங்க ஒரு மனுஷனுக்காக நெதன்யாகு பதவியில் இருப்பதற்காக, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வரணும், அந்த எலெக்ஷனே அவாய்ட் பண்ணதுக்காக அந்த எலெக்ஷன் நடத்துகிறாங்க. அப்போ அந்த பர்பஸும் அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் அவர்கள் சண்டைக்கு போக மாட்டேன்னு என்று சொல்லிவிட்டார்கள். அவருங்க அவனும் இனிமேல் இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒரு ஸ்பெஷல் இதை, அதாவது தளபதி தளபதி இல்லை, கீழே இராணுவத்தில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் ஒரு நாட்டிலையும் நடக்காது. அதாவது சண்டைக்கு போகிற இடத்துல நம்ம அநியாயம் செய்ய போகிறோங்கிறத உணர்ந்து நாங்கள் போகமாட்டோன்னு சொல்லுது. ரெண்டாவது, அவங்களே ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, special soldiers movement for prisoners அல்லது ஹாஸ்டேஜஸ். அதாவது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அழைத்து செல்லப்பட்டவர்கள் மீட்பதற்காக சிறப்பு படை வீரர்களின் குழுமம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யுத்தத்துக்கு நாங்கள் போக மாட்டோம், யுத்தத்தில் இந்த ஹாஸ்டேஜஸை மீட்க முடியாது, ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பது தான் எங்களுடைய நோக்கம். ஆனால் அது சிறந்த வழி என்னவென்று சொன்னால் ஒரு எக்ரிமெண்ட் தான். ஏன்னா ஹாஸ்டேஜஸை மீட்கலான்னு நம்ம போனால் அவங்க இறந்து போவார்கள், நம்ம கண்ணை பொத்திட்டு அங்கேயும் இங்கேயும் குண்டு போடுவோம், அதில் அவர்கள் இறந்து போவார்கள் என்ற காரணம் ஒன்று. And it serves Netanyahu's personal purpose. இது வந்து நத்தியானுடைய சொந்த யுத்தம் தானே தவிர இது வேற எதையும் செய்யாது. அதனால ஹாஸ்டேஜஸை, அதாவது அழைத்து செல்லப்பட்டவங்களை மீட்கணும்னா சண்டை போகாமல் இருப்பது நல்லது, அவர்களோட உயிர் பாதுகாக்கப்படும், பத்திரமா வச்சுருப்பாங்க ஹமாஸ் போராளிகள், ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டால் கையில் தந்துடுவாங்க, இதுதான் சிறந்த வழி. எப்படி இருக்கு சிந்தனை? அப்போ இவனை எப்படி அங்கே நின்று சண்டை போடுவாங்கிறது நமக்கு தெரிகிறது. அடுத்தால நேற்று இஸ்ரேலோட எலைட் ஃபோர்ஸ், அறிவு அறிவு கூர்மையான சிறப்பு பயிற்சிகளை பெற்ற இராணுவ வீரர்களில் ஒருவன் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான். கேட்டு அது என்னன்னா, எனக்கு காசால இருந்து வந்ததுலேருந்தே மனசு சரியில்லை, திரும்ப என்ன அங்கே போக சொல்கிறாங்க, அதனால் நான் என்ன உயிரை எடுத்துக்கொள்கிறேன்னு எழுதி வச்சுட்டு அவன் பாட்டு போய் சேர்ந்துட்டான். ஆக இந்த மாதிரி ஒரு பெரிய இழப்பும் இஸ்ரேலுக்கு இருக்கிறது. அடுத்தது இயால் அமீர் நேற்று ஒரு நெதன்யாகுவுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டான். யோ, அக்டோபர் ஏழில் நீ தோத்துட்ட, உனக்கு தகவல் இருந்தும் நீ வந்து ஒன்று ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யலை, இப்போ போய் ஹமாஸை தோக்கடி ஹமாஸை தோக்கடி கம்ப்ளீட் விக்டர்னா எப்படியா முடியும்? சும்மா போட்டு என்னத்தை பேசிகிட்டு இருக்கியா? நீ தான் குற்றவாளி. நீ எதுக்கு இப்போ இந்த யுத்தத்தை தொடுத்து நடத்த சொல்கிறன்னா, நாளைக்கு இதே அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தடுக்க தவறுன குற்றமும் உன் மேலே இருக்கு, இதெல்லாம் மறைக்கிறது தான் நீ யுத்தத்துக்கு போச்சு போயாண்டாவன். அப்போ எந்த அளவுக்கு அந்த இராணுவம் அங்கே வெற்றியை பெறும் என்பதை இந்த சண்டை, இவர்களுக்குள்ளால் உள்ள சண்டை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அடுத்தது ஒரு ஜேர்னலிஸ்டை நேற்று கொலை செய்திருக்காங்க. ஜேர்னலிஸ்ட்டு is இஸ்லாம் மஹர் ஆபத் என்ப ஒரு சகோதரியை கொலை செய்திருக்கிறார்கள். ஜேர்னலிஸ்டோட கொலை இரநூத்தி ஐம்பதை எட்டிவிட்டது. அடுத்தது இன்னொரு க ஜேர்னலிஸ்ட் அதுக்கு முன்னாடி கொலை செய்திருக்காங்க, ரஸ்மி ச சலீம் என்பவரை. எல்லாம் சேர்த்தா இரநூத்தி ஐம்பது ஜேர்னலிஸ்டுகளை கொண்டு இருக்கா. இப்போ பத்திரிகையாளர்கள் சும்மா இருக்கல, உலகம் முழுவதும் உள்ளவங்க. நேற்று நம்ம சொன்னோம் நூற்றி ஐம்பது தான் எதிர்பார்த்தாங்க, இரநூத்தி ஐம்பத்தேழு வந்துன்னு. ஆனால் முந்நூறு ஊடகங்கள் அதில் சேர்ந்திருக்கின்றன. அப்போ அந்த போராட்டம் ஒரு உணர்வுள்ள போராட்டமாக மாறி இருக்கிறது. அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் மேற்கரையில் வச்சு வாங்குறாங்க. பதினாலு resistance attack in twenty four hours, இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாலு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இதை சொல்லுது பாலஸ்தீன் இன்ஃபர்மேஷன் சென்டர், பாலஸ்தீன தகவல் தொடர்பு மையம் சொல்லுகிறது. எங்கெல்லாம் நடந்திருக்குன்னா ஏழு இடங்களில் ரமலா, ஜெனினு, துக்காராம், நபுலஸ், பெத்லஹேம், ஹெப்ரான் ஆகிய ஏழு இடங்களில் பதினாலு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் எதெல்லாம் சேர்ந்ததுன்னா ரெண்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ், அடுத்தது பன்னெண்டு கான்ஃபரன்டேஷன்ஸ், சில ஸ்டோன் த்ரோயிங் இருக்கு, அதை தாக்குதலாக எடுக்கிற இல்லை. இதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள் என்று மட்டும் சொல்லுகிறார்கள், யாரும் இறந்ததா சொல்லலை. அடுத்தது இது ஆகஸ்ட் மாதம் மட்டும் இரநூத்தி அறுபத்தி மூணு ஆப்ரேஷனை பண்ணியிருக்காங்க. இது ஆகஸ்ட் முப்பது முப்பத்தொரு நாள்லையும் இரநூத்தி அறுபத்தி மூணு ரெசிஸ்டன்ஸ் சண்டை நடந்திருக்கு. அங்கே ஃபுல் ஃபுளஜாக இத்தனை நடக்கு. இவன் வெஸ்ட் பேங்கை அனெக்ஸ் பண்ணிடுவான். வெஸ்ட் பேங்கை அனெக்ஸ் பண்ணது ட்ரம்ப் சொல்லியிருக்கான், உனக்கு மேற்கரையிலையும் தோல்வி, காசாலையும் தோல்வி, ரெண்டாவது உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கிறார்கள், அமெரிக்க மக்களும் வெறுக்கிறார்கள்னு சொல்லியிருக்கான். ஆனால் பணமும் இதுவும் உடனே உடனே கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வெஸ்ட் பேங்க் ஏரியாவில் இவர்கள் நடத்தின தாக்குதல் வந்து ஜெனின்லையும் நெபுலஸ்லையும் நிறைய வீடுகளை இடித்திருக்கிறார்கள். ரமலா சைட்லேயும் நிறைய பிரச்சனைகளை பண்ணியிருக்கிறார்கள். அத்தனையும் தாண்டி போராளிகள் பயங்கரமாக சண்டையிட்டு இருக்கிறார்கள். நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அப்போ இவன் ஹமாஸு பொறுத்த வரைக்கும், அல் குத்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் பதிமூணு முஜாஹிதீன் குரூப்புகளையும் சேர்த்து பதினஞ்சு குரூப்பும் காசால மட்டும் சண்டை போடல, வெஸ்ட் பேங்க்லேயும் சண்டை போடுறான். அப்போ அவன் இன்னும் பலம் பெற்று இருக்கிறான். அதையும் ஒரு இராணுவ நோக்கர் சொல்கிறாரு. அதாவது நாட்கள் போக போல இஸ்ரேலுடைய முறையில் கீழே வருது. இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய அச்சம் பீதி இதெல்லாம் தான் அதை ஆள்கொண்டு அதனுடைய ஃபைட்டிங் ஃபர்வர், சண்டை போடக்கூடிய அந்த திறன் குறைந்து கொண்டே வருகிறது. போராளிகள் பல இடங்களிலும் இப்பொழுது தங்கள் விரிவாகி சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய பலம் கூடி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் இது அடுத்த ஹூத்திஸ். ஹூத்திஸ் தான் நேற்று அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விவாதங்களுக்கு ஆளாயிருக்கு. ஒரு பன்னெண்டு பேர் வி வெனிஸில் வந்து கூடுறாங்களா, இன்னும் வியன்னால கூடுறாங்களா, இப்படி எங்கெல்லாமோ கூடி ஒரு யுக்தியை கண்டுபிடிக்கிறாங்களா. இப்போ அவங்க எதை பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, ஹூத்திஸில் லோ காஸ்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி வளர்க்குறது, நம்ம பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அங்கே போய் இழக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்களாம். அடுத்தது இந்த பவர் பேலன்ஸ் ரெட் சீல மாறி போச்சு ஏன்னு சொல்லி அது ஒரு பெரிய கவலை, அதை எப்படி திரும்ப கொண்டு வர்றதுன்னா அப்போ இன்னொரு யுத்தத்தை ஆரம்பிப்பான்னு தெரியுது. ஆனால் ஹூத்திஸு தங்களுக்கு தங்க மினிஸ்டர் எல்லாம் கொலை செய்தான்ல, அதை காட்டி கொடுத்தோன்னா நேற்று பிடிச்சி உடனே தூக்கு, உடனே டிஸ்மேண்டில்னு போட்டாங்க. அவனை அந்த அவனையும் அவனுக்கு கூட இருந்தவங்களையும் அழிச்சிட்டோம் உண்டாங்க அவங்க கொஞ்சம். அப்போ இதுல இருந்து இன்னொரு விஷயம் நமக்கு தெரியுது, இஸ்ரேல் கொஞ்சம் உள்ளே இறங்கி இஸ்ரேலுக்கு தகவல் கொடுக்குற ஆட்களை யமனில் உருவாக்கி இருக்கிறார்கள். யமன் இல்லை இது வரைக்கும் இஸ்ரேல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு இருந்தது ஊடுருவ முடியல அவங்கள்ட்டன்னு சொல்லிட்டு இருந்து கொஞ்சம் ஊடுருவி இருக்காங்கிறத ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இவங்க உடனே அவங்களை கண்டுபிடித்து அழித்திருக்கிறார்கள் என்பது வேறு விவகாரம். அடுத்தது நேற்று பயங்கரமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு தாக்குதல் இது வரைக்கும் தாக்கு அந்த மாதிரி தாக்குதல் நடந்ததில்லை. நேற்று நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னேன், பல ட்ரோன்ஸு இஸ்ரேலை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. மூணு மணியிலிருந்து நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஆகும் அவை வந்து தாக்குவதற்குன்னு. அதுக்கு பிறகும் இவ்வளவு டைம் இருந்தும் இஸ்ரேலால் தடுக்க முடியலை. அதாவது ஹெரிடாங்கிற ஒரு எலக்ட்ரிக் கம்பெனியை ஃபுல்லாக அடித்து நாசம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த பென்குரியன் ஏர்போர்ட்டு அங்கே இருந்த army head quarters, staff head quarters அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லவிவில், ஜஃபாங்கிறாங்க அவங்க, டெல்லவிக்கு பக்கத்தில், அதையும் அடித்து நாசம் பண்ணியிருக்கிறார்கள். நேற்று நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னோம், எலியாட் ஏர்போர்ட்டில் துறைமுகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் வேலை எங்கே கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்தூதில்னு. நேற்று இஸ்தூது அடிச்சிருக்காங்க. இஸ்தூது துறைமுகத்தையும் நேற்று அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். அங்கே எதுவுமே இயங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ இவங்க வந்து மூணு ரிவெஞ்சு, எஃப்ஆ, இஸ்தூது, அஸ்கலான், டெல்லவியில் உள்ள ஹெட் குவார்ட்டர்ஸு, இங்கே பென்குரியன் ஏர்போர்ட்டில் இருந்த ஸ்டாஃப் ஹெட் குவார்ட்டர்ஸு எல்லாம் அடித்து நிமித்திருக்காங்க. பென்குரியன் ஏர்போர்ட் நிறைய ஏர் ஸ்பேஸு க்ளோஸ்டு. பல நகரங்களில் இந்த த தாக்குதலுக்குள்ளான இடங்களிலெல்லாம் மக்கள் பதுங்கு குழிக்கு போயிருக்கிறார்கள். ஹூத்திஸோடைய தாக்குதலில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, நேற்று எகிப்தினுடைய துறைமுகத்துக்கும் எனு என்ற என்பு என்ற சவுதி அரேபியானுடைய துறைமுகத்துக்கும் இடையில ஓடிட்டு இருந்த ஒரு பல கப்பல்கள் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அதை நேற்று அடிச்சிட்டாங்க. பிறகு பார்த்தா அது எண்ணெயை ஆயிலும் சில ஆயுதங்களும் இருந்திருக்கிறது இஸ்ரேலுக்கு கொண்டு செல்வதற்கு. இந்த எகிப்து கொடியை பறக்க விட்டு இந்த சவுதி அரேபியா கொடியை பறக்க விட்டு அதை கொண்டு போகலான்னு பார்த்துருக்காங்க. அதை அடிச்சுக்கிட்டு அதை அடித்து தாத்துட்டாங்க. தாத்துக்கிட்டு ஹூத்திஸ் சொல்லியிருக்காங்க, சவுதி அரேபியா ஒன்று தெரிஞ்சுக்கோ, எங்களுடைய கண்களில் இருந்து எந்த எந்த நகரும் இருக்க முடியாதுன்னு. நேற்று நம்ம அந்த என்புங்கிற துறைமுகத்தை பற்றி போட்டிருந்ததுக்கு ஒரு சகோதரர் கமெண்ட் போட்டிருந்தாரு. அது வந்து அவர் சவுதியில் இருப்பார் போல தெரியுது. அதுதான் நிறைய ஆயில் எக்ஸ்போர்ட் ஆகிற துறைமுகம், அங்கே தான் ஆயில் வளம் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கே என்ன ஒரு தகவல் போட்டிருந்தாரு. அப்போ ரொம்ப இதாக தான் அடிச்சிருக்காங்க. இதுக்கு ஹூத்திஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட ஒரு சிஸ்டம் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம். இந்த சிஸ்டத்துக்கு அப்பால் பட்டு எதுவும் இல்லை. இப்போ அமெரிக்காவினுடைய பல ஆய்வுகளில் ஒன்று என்னன்னா, அறுநூறு நாட்டிக்கல் கிலோமீட்டர்ஸ் அல்லது ஆயிரத்தி நூற்றி பதினோரு கிலோமீட்டர்ஸுக்கு அந்த பக்கம் உள்ள அந்த கிளாரியன் ட்ரேங்கிற ஒரு கப்பலை தாக்கினான். ரெண்டு மூணு நாளாகவே அது அந்த கப்பல் தாக்குனதை எப்படி முடிஞ்சதுங்கிறத ஆயிரம் கிலோமீட்டர்ஸுக்கு அந்த பக்கம் உள்ளதை துல்லியமாக பார்த்து தாக்க முடிகிறது. அதையும் அவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க, எங்கள் ஏஎஸ்ஐ எதுவும் மிஞ்சாதுடா அப்படின்னு சொல்லி. அப்போ கடலாதிக்கம் சென்று விட்டது என்பதையும் அதை மீட்க வேண்டும் என்றே அமெரிக்காவினுடைய முயற்சிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றன. அப்போ ஹூத்திஸுடைய தாக்குதலில் நேற்று சவுதி அரேபியாவும் எகிப்தும் கள்ளத்தனமாக இஸ்ரேலுக்கு போகக்கூடிய எண்ணெயை தடுத்துட்டாங்க. இப்போ இவன் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டலேஷன்ஸ் அத்தனையும் ஹூத்திஸ் அடிச்சுட்டாங்க. ஹைஃபால இருந்த ரிஃபைனரி, எஸ்தூதில் இருந்த ரிஃபைனரி, இலியாட்டில் இருந்த ரிஃபைனரி எல்லாம் அவுட்டு. இலியாட்டை கம்ப்ளீட்டாக, அதாவது ராஷ்டிர ராஷ்டிரான்னு சொல்லுவாங்க, கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு வந்தான். வந்து இஸ்தூதுக்கு வரும்போது இஸ்தூதை அடிச்சுட்டாங்க. ஆக ஹூத்திஸோடைய தாக்குதல் அங்கே இருக்கக்கூடிய சில இராணுவ நோக்கர்கள், குறிப்பாக இஸ்ரேல் சிங்குன்னு சொல்லக்கூடிய சொல்லியிருக்காரு, நீ ஹூத்திஸ்லேருந்து தப்பிக்கவே முடியாது, இஸ்ரேல் அழிந்துவிடும் நெதன்யாகு பதவியில் நீடித்தால் என்று அவர் ஒரு கட்டுரையை முடித்திருக்கிறார். ஆக நேற்று போதுமான அளவுக்கு இஸ்ரேலினுடைய எல்லா பகுதிகளும் தாக்கப்பட்டிருக்கிறது. மூணு தாக்குதலை நாங்கள் ஒரே நாளில் நடத்தவே இல்லை, மேக்சிமம் ரெண்டு தான் நடத்துவோம், ஆனால் மூணு ஆக்கியிருக்கோம். இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் காத்திருக்கு இஸ்ரேலுக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த சண்டம் சண்டை வேறொரு இதுக்கு போய்கொண்டு இருக்கிறது. அடுத்தது இஸ்ரேலிய இராணுவத்தினர் இன்னும் அறுபதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர்னு கத்திக்கிட்டே கிடக்குறான். அறுபதாயிரம் பேரை கொண்டு போய் காசா சிட்டியை பிடிப்பதற்கு, காசால ஒரு சின்ன நகரத்தை பிடிப்பதற்கு ஒரு வருஷம் டைம் வேணும்னு கேட்குறான் இவன். அப்போ யுத்தத்தை இழுத்தடிக்கிறது, பட்டினி போட்டு கொலை செய்கிறது, இதான் நடக்குது. நேற்று இஸ்ரேல் தாக்கிய தாக்கிய இடங்கள் நம்ம பார்த்தா வெஸ்ட் பேங்கில் இயற்கையான இயல்பான கெடுபிடிகள் தான். கான் யூனிஸில் ரெண்டு அட்டாக் நடத்திருக்கான். புரு புரூஜுங்கிற இடத்துல, அல் புரூஜுங்கிற இடத்துல அகதிகள் முகாம் மேலே ஒரு தாக்குதல், ஜபாலியாவில் மூணு தாக்குதல், ஷேக் ரத்வானில் ஒரு தாக்குதல். இது என்னன்னா, கையில் நூற்றி ஐம்பது கிலோ வெடிபொருள் உள்ள ரோபோட்ஸை அனுப்பி வீடுகளுக்கிட்ட விட்டுறான். அந்த ரோபோட்ஸ் வந்து தினமும் முந்நூறு வீடுகளுக்கு பக்கத்தில் இடிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்போ நிறைய பேர் ஷஹீதாக இருப்பார்கள். நேற்று நேத்தோட அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் இவர்களில் பெரிய நேற்று இவங்க எண்பத்தோரு பேர் இறந்திருந்தா அவர்கள் நேற்று மட்டும் ஏற ஏறத்தாழ நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தைந்து வரைக்கும் உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.